Sri குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சங்கராச்சாரியார் என்கிற பெயரை கேட்டதுமே நமக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே மதிப்பும் மரியாதையும் நிறையவே கூடுகின்றன. ஆதிசங்கரர் என்கிற அந்த சங்கராச்சாரியார் இந்த பாரத தேசம் முழுவதும் தன்னுடைய கால்களால் நடந்து இந்த பாரத தேசம் முழுமையிலும் ஆன்மீகத்தை தர்மத்தை வளரச் செய்தவர். அதே போல அந்த ஆதிசங்கரரின் மரபிலே சமீப காலங்களில் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டி நம்முடைய கைகளை பிடித்து கொண்டு நம்மை நடத்தி காட்டியவர் காஞ்சி மகாஸ்வாமி என்று அழைக்கப்படுகிற நம்முடைய மகா பெரியவர். இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரியவா என்று கூட அவரை அழைக்கிறோம். மகாஸ்வாமி என்றும் மகா பெரியவர் என்றும் நடமாடும் தெய்வம் என்றும் பலராலேயும் போற்றப்படுகிற காஞ்சி மகாஸ்வாமிகளின் உபதேசங்களெல்லாம் deivathin kural என்கிற ஒரு தொகுப்பாக நமக்கு கிடைக்கிறது. சமீப காலங்களில் இருபதாம் நூற்றாண்டின் கடைப்பகுதியில் நம்மோடு நமக்கு வழிகாட்டியாக வாழ்ந்தவர்தான் இந்த நம்ம நடமாடும் தெய்வம். நடமாடும் தெய்வமாக இருந்த அவர் பலவற்றை பேசியிருக்கிறார். சாதாரணமாக எல்லோரும் கேட்பார்கள், ஒரு பீடாதிபதி, ஒரு மத ஆச்சாரியர், ஒரு மடத்தினுடைய தலைவராக மடாதிபதியாக இருப்பவர் ஆன்மீகம் தவிர வேறு என்ன விஷயங்களை எல்லாம் பேசிவிடப் போகிறார்? வேண்டுமானால் எல்லோரும் சரியாக இருக்க வேண்டும், எல்லோரும் முறையாக நடந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் தவறாமல் பூஜை செய்ய வேண்டும், எல்லோரும் தவறாமல் கடவுளை வழிபட வேண்டும், இப்படித்தானே பேசியிருப்பார் என்று நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் மகாஸ்வாமி தொடாத துறையே இல்லை.
பிள்ளையார் பூஜையில் ஆரம்பித்து பிசிக்ஸ் வரைக்கும், ஆன்மீகம் தொடங்கி அணு விஞ்ஞானம் வரைக்கும் அவர் தொடாத துறையே இல்லை என்று சொல்லலாம். உலகத்திலே எந்த பகுதியில், எந்த மண்ணுக்கடியில் எந்த விதமான சாசனம் புதைந்து கிடக்கிறது, தொல்லியல் ரீதியாக எவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கலாம் என்று பேசுவார். இன்னொரு சமயத்தில் பகவத்கீதையில் எப்படிப்பட்ட தத்துவங்கள் இருக்கின்றன என்று எடுத்துரைப்பார். இவற்றையெல்லாம் காட்டிலும் மாடர்ன் சயின்ஸ் என்று நாம் நினைக்கக்கூடிய பல விஷயங்களை, புதியதாக வந்த டிசிப்ளின்ஸ் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை சர்வசாதாரணமாக போகிற போக்கில் எடுத்து கொடுத்த பெருமை மகாஸ்வாமிக்கு உண்டு. ஜனநாயகம், டெமோக்ரஸி என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த டெமோக்ரஸியை பற்றி, மக்களாட்சி தத்துவத்தை பற்றி சோழர்கள் காலத்திலே எப்படிப்பட்ட சாசனங்களை வைத்திருந்தார்கள் என்று உத்தரமேரூர் கல்வெட்டுகளை காட்டி இதை விடவா டெமோக்ரஸி என்று எடுத்து கொடுத்தவரும் மகாஸ்வாமிதான். இவ்வளவென்ன, ஓரிடத்திலே தமிழை பற்றி சொல்கிறார். தமிழ் மொழியின் பெருமையை பற்றி சொல்கிறார். வைதீக நெறி, வேத நெறி என்றெல்லாம் சொல்கிறோமே, அந்த வேத நெறிக்கு தமிழ் மொழியிலே எப்படிப்பட்ட மரியாதை இருந்தது என்று குறிப்பு காட்டுகிறார். அங்கேதான் ஓர் எல்லையிலே இருந்து இன்னொரு எல்லை வரைக்கும் அவருடைய அந்த மேதாவிலாசம் மாத்திரம் அல்ல, அந்த மேதாவிலாசத்தை பயன்படுத்தி நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்கு அவர் எப்படியெல்லாம் பிரயத்தனப்பட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழை பற்றி சொல்கிறாரே, தமிழில் வேதத்திற்கு என்ன பெயர்? மறை என்பார்கள். மறை என்கிற இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஏதோ மறைந்து கொள்வது என்பதாக நம்மில் பலர் புரிந்து கொள்வோம். ஆனால் மறை என்பதற்கு உண்மையிலேயே என்ன விளக்கம்? மகாசுவாமிதான் விளக்குகிறார். ஒரு விஷயம் இருக்கிறது, மிக உயர்ந்த விஷயம். அந்த உயர்ந்த விஷயம் உயரமான ஓரிடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருள் என்றே வைத்துக் கொள்வோம். அது கொஞ்சம் உயரமான இடத்தில் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. சின்ன குழந்தைக்கு அந்த பொருள் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? அந்த குழந்தை தெரியாமல் எடுத்து விளையாடி அதை உடைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அப்பாவோ அம்மாவோ என்ன செய்திருப்பார்கள்? அந்த பொருளை தூக்கி மேலே வைத்திருப்பார்கள்.
வேண்டுங்கிற போது அந்த குழந்தைக்கு புரிகிற நேரத்தில் அந்த பொருளை எடுத்து கொடுப்பார்கள், அல்லது அந்த பொருளை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதை அந்த குழந்தைக்கு அவர்களே கற்றுக் கொடுப்பார்கள். தாங்களே பக்கத்திலிருந்து பார்த்து கொள்வார்கள் இல்லையா? அப்படித்தான் மறை என்பதும். சாதாரணமாக கீழே வைத்துவிட்டால் மறை என்கிற அந்த வேதத்திற்கான மதிப்பு எல்லோருக்கும் புரிந்துவிடாது. ஆனால் அதை உயரத்தில் வைக்கும்போது, இங்கே இருந்து பார்க்கும்போது அது கண்ணுக்கு தெரியாது. கீழே இருந்து அப்படி எட்டி பார்க்கிற போது கண்ணுக்கு தெரியாது. எத்தனையோ விஷயங்களை எம்பி எம்பி பார்க்கிறோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. அது அங்கே இல்லை என்று பொருள் அல்ல, அது அங்கேதான் இருக்கிறது, உயரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் நாம் நினைத்து கொள்கிறோம் அது மறைந்திருக்கிறது. அது மறைக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள் இல்லை, அது மறைந்திருக்கிறது. சற்றே முயற்சி எடுத்து எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்த்தால் அது புலப்பட்டுவிடும். எவ்வளவு அழகான விளக்கத்தை கொடுக்கிறார் பாருங்கள். இதை சொல்லிவிட்டு இன்னொன்றையும் சொல்லுகிறார். அதுதான் மகாசுவாமி. தமிழில் மறை என்று ஒரு சொல். வேதத்திற்கு இன்னொரு பெயரும் தமிழில் இருக்கிறது, எழுதாக்கிழவி என்று அந்த சொல். எழுதா என்றால் நமக்கு தெரியும், எழுத்திலே எழுதப்படாத, வரி வடிவத்திலே எழுதப்படாத. கிளவி என்றால் வார்த்தை அல்லது சொல். எழுதா கிளவி என்றால் எழுதப்படாத வார்த்தை. தி அன்ரிட்டன் வேர்ட் அப்படின்னா என்ன? இது எழுத்திலே எழுதப்படவில்லை. பேப்பர் பேனா வைத்துக்கொண்டு, எழுதுகோல் பனை ஓலை வைத்துக்கொண்டு, அல்லது ஒரு கல், அந்த கல் பாறையில் ஒரு உளியை வைத்துக்கொண்டு இது செதுக்கப்படவில்லை, எழுதப்படவில்லை. ஆனால் ஒருவரிடத்திலே இருந்து இன்னொருவருக்கு வாய் வழியாக this was transmitted. எனவேதான் இதற்கு எழுதாக்கிழவி என்று பெயர். இந்த இரண்டு பெயர்களையும் சொல்லிவிட்டு அப்படி சிரித்தபடி மகாசுவாமி சொல்கிறார், இதைவிட உயர்ந்த பெயர் வேறு எந்த மொழியிலாவது இருக்க முடியுமா? வேதம் எந்த மொழியில் இருக்கிறதோ அந்த சமஸ்கிருதத்தில் கூட ஸ்ருதி என்று ஒரு சாதாரண பெயர்தான் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு உயர்வான வார்த்தை மறை என்கிற இந்த ஒரு சொல்லில் வேதம் என்ன என்பதற்கான கம்ப்ளீட் டெஃபினிஷன் வந்து விடுகிறது.
வேதத்தை பற்றி, வேதத்தினுடைய பண்புகளை பற்றி, வேதத்தினுடைய இயல்புகளை பற்றி இதை விட ஒரு வார்த்தை இருக்க முடியுமா? தமிழில்தான் இந்த உயர்வான வார்த்தை. அப்படியானால் தமிழ் பேசக்கூடிய மக்களிடையே, தமிழ் பேசிக்கொண்டிருந்த மக்களிடையே வேதம் மிக பரவலாக அறியப்பட்டிருந்தது. வேதத்தினுடைய உயர்வு அவர்களுக்கு தெரிந்ததால் தான் இவ்வளவு உயர்வான ஒரு வார்த்தையை வேதத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். புதியதாக ஒரு பொருள் வந்தால் அதற்கான வார்த்தை சரியாக இருக்காது. நமக்கு பழக்கமில்லாத ஒரு பொருள் புத்தம் புதியதாக வந்தால் அதற்கு என்ன பெயர் வைப்பது என்று தடுமாறிக்கொண்டிருப்போம். ஆனால் பழகிய ஒன்று அந்த மொழியிலே ஒரு உயர்வான வார்த்தையை பெற்றிருக்கிறது என்றால் எவ்வளவு தூரத்திற்கு தமிழ் கூறு நல்லுலகத்திலே வேதம் பரவலாக தெரியப்பட்டிருக்க வேண்டும், வேதத்தை எத்தனை பேர் அத்தியனம் செய்திருக்க வேண்டும் என்று இந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு விளக்குகிறார். இப்போது எண்ணி பார்க்கலாமா? ஒரு வார்த்தையிலே இத்தனை விஷயங்களை சொல்கிறார் என்றால் எப்படி ரீசர்ச் பண்ண வேண்டும், எப்படி ஒன்றை பார்க்க வேண்டும், எப்படி அலசி ஆராய வேண்டும், எப்படி அதை வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும், இத்தனையும் தெரிந்தவர் தானே. அதனாலே தான் வாருங்கள், அவருடைய கைகளை பற்றி கொண்டு அவர் எந்த வழியிலே நம்மை அழைத்து கொண்டு போகிறாரோ அந்த வழியிலே போகலாம். அப்படி போனால் என்ன கிடைக்குமா? வாழ்க்கையில் என்னவெல்லாம் வேண்டுமோ அத்தனையும் கிடைக்கும். இந்த வழியில் பயணம் போகலாம், வாருங்கள்.